ராஜா ராஜ ராஜ பூஜா வீராஜ ராஜ பூஜா வீராஜ ஆயம்மர் தண்டா நூலானே துரியோதன ராஜ துரியோதன ராஜ வீரம்மன் தண்டா நூலானே. ஏண்டா ராஜம்மர் தண்டா நூலானே துரியோதன ராஜ துரியோதன ராஜ வீரம்மன் தண்டா நூலானே. ஏகப்பு சக்கர கூட இருபத்தொக்காவல் கூட ஏகப்பு சக்கர கூட இருபத்தொக்காவல் கூட இருபத்தொக்காவல் கூட இருகள் போலவே வேறு கபடுகிறேன், இருகள் போலவே வேறு கபடுகிறேன். வாடா இப்படி.
என்னது இது புடக்காயா?
ஏண்டா நான் யாரு?
மகாராஜா யாருங்க? போடா உன் சிரிப்புல என் சூப்பர். அது வானசாமி, அது அது வேணாம்.
ஏண்டா இது வேணாவா? இல்லை, நான் அடிக்க மாட்டான்.
சும்மா சப்போஸ்.
ஏய் மந்திரியாரே, இது தேவலோகத்திலே கூடியால் என்ன சபை?
ஆமாங்க, தேவர் சபை.
தேவ சபை.
ஆமாங்க,
இந்த பூலோகத்திலே கூடினால் இந்த மாபெரும் மக்கள் சபை, இப்பேற்பட்ட சபை, நீதி நேர்மை தெய்வ கடாச்சார சபை.
மாபெரும் மக்கள் சபை. ஆமாங்க. ஆ நேர்மை. ஆ
அப்பேற்பட்ட சபையில் வருகிற போது நான் யார், என்னுடைய பெயர் என்ன, நான் எந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் உனக்கு தெரியுமா?
போது யாருங்க? ஆ ஆமாங்க மகாராஜா, எனக்கு தெரியும்.
மந்திரியாரே, உனக்கு
ஆனால் அமர்ந்திருக்கிற மக்களுக்கு தெரியாது.
யாருக்கும் தெரியாது. நான் விளக்கமாக சொல்ல வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க.
மந்திரியாரே, மேலே இருப்பது என்ன?
ஆ பின்னு
மென்னு.
ரெண்டு அது ஓய்
ஏய், இது இயற்கை.
ஆமாங்க
இது செயற்கை இருக்கிறதா? மேலே இருந்தா இயற்கை, மேலே இருப்பது விண்ணு, கீழே இருப்பது சபா என்ற மண்ணுக்கு மன்னன் நானு.
ஆமாங்க. என்ன ஆ மண்ணு.
மண்ணுக்கும் மன்னன் நானு. மன்னத்தூரிய மண்ணு, மன்னத்தூரிய மண்ணு, மன்னன் போலும் வாழாகிறே சூரிய மன்னன் பூவன் போலும் வாழாகிறே. என்ன மன்னன் போலும் வாழாகிறே சூரிய மன்னன், சூரிய மன்னன் பூவன் போலும் வாழாகிறே.
கிடு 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 இடிய ஓடி போறேன். கிடு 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 இடிய ஓடி. அமைச்சரே,
மகாராஜா ஆ
இப்போது யார் தெரிந்து கொண்டாயா?
தெரிந்து கொண்டு மகாராஜா.
மந்திரியாரே, ஒரு மனிதனா பிறந்தால் ஒரு ஒருவனுக்கு ஒரு ஒரு ஆசை.
மகாராஜா ஆமாங்க. ஆசை எப்படிங்க?
எப்படி இப்படி கோயில் கட்ட வேண்டும், இப்படி நிலம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேணும், வண்டி வாங்க வேணும், இப்படி பத்து பவுன் நகை சம்பாதிக்கணும்.
ஆமாங்க. ஆ வேணும். ஆ
இப்பேற்பட்ட மனிதனுக்கு ஒரு ஆசை.
ஆ ஆ ஆசை என்னங்க?
எனக்கு என்ன ஆசை? இந்த மண்ணை ஆள வேண்டும்.
மண்ணு மேல ஆசை.
ஆமாடா, சில பேருக்கு பொண்ணு மேல ஆசை, எனக்கு மண்ணு மேல ஆசை.
ஆமாங்க. பொண்ணு மேல ஆசை, மண்ணு மேல ஆசை.
இந்த மண்ணாதி மண்ணை மாடமுடி வேண்டு.
ஆமாங்க. ஏ ஏ ஏ
ஏ, என் பெயரோ ராஜாதி ராஜ ராஜ மார்தாண்ட ராஜ கம்பீர ராஜா உத்தண்டன் ராஜா கோலாகாலன்.
ராஜன். ஆமா. ஆ ஆமாங்க. ராஜா கொள்ளு பையனா?
ராஜா கோலா கோணக்காலன்.
ராஜா ஆ
யாருடா கோணக்காலு? அந்த கால் அப்படிங்கிறது ஆடமுடி பண்ணிடும். ஏய் கோலாகால அப்படி என்ன?
ஓய். ஆமாங்க. ஆ
காலாகாலமாக ஆட்சி புரிந்து வர மன்னனுக்கு கோலாகாலன் என்று பெயர்.
ஆ ஆமாங்க. பெயர். ஆ யாருங்க?
என்னோடு நாங்கள் யாரா? நாங்களோ முடிதரித்த மன்னர்கள்.
ஆ ஆ ஆ
எனக்கு முன்பதாக இந்த முடியை முப்பத்தி ஆறு பேர் ஆண்டிருக்கிறார்கள்.
ஆமாங்க.
இது களைக்கட்டு களைக்கட்டாக, எப்படி
ஆ ஆமாங்க.
களைக்கட்டு களைக்கட்டு
தலைக்கட்டு தலைக்கட்டு.
தலைக்கட்டு தலைக்கட்டாக
நீ ஆள் சரியில்லையாட்டுங்கிறான்.
ஆமாம் ஆமாம்.
என் சிறு சிறு இருக்கிறது.
ஆ
எனக்கு பின்னாடி எங்க பையன், எங்க பையனுக்கு பின்னாடி எங்க பேரன், இப்படி தலைக்கட்டு தலைக்கட்டாக ஆட்சி புரிந்து வந்த அசுராபுரப்பட்டதை ஆண்டு வருகிறேன்.
ஆ பேரா. ஆ ஆமாங்க. ஆ ஆமாங்க.
மந்திரியாரே, அப்படி இருந்த போதிலும் என்னுடைய பெயரை துறை துரியம் சொல்லிவிட்டேனே.
ஆ ஆ ஆமாம்.
ஏய், என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் பதினெட்டாயிரம் தசநாளிகை என்னுடைய பெயரோ துரியோதனா இருந்தாலும், ஏய், என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் பதினெட்டாயிரம் தசநாளிகை தன் அங்கத்திலே வைத்து பெற்றார்களே, என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ ஆமாங்க. ஆ ஆ இருந்தாலும் ஆ ஆ ஆமாங்க. ஆமாம். ஆ யாருங்க?
சொல்ல வேண்டுமா? ஆக எப்படி என்னை பெற்ற தாய் தந்தை யார்?
சொல்லுங்க மகாராஜா. ஆ ஆமாங்க.
என் தாய் காந்தாரி அம்மனுக்கும் என் தந்தை திருதராட்டிர மகாராஜனுக்கும் நாங்க பிறந்தவங்க.
ஆ ஆமாம். ஆ ஆமாம். ஆ ஆ ஆ எத்தனை பேருங்க?
ஏய், நாங்க அப்படி பிறந்தவங்க சொல்லிட்டேனே, நாங்க அனந்தவங்க எத்தனை பேரு? நீங்க எத்தனை பேரு?
நாங்கள் மூணு பேர்.
எப்படி எப்படியே நீங்க மூணு பேரா?
மூணு பேருங்க.
ஏ பையா, நீ உங்க அம்மா இன்னும் உயிரோட இருக்கிறடா?
ஆமாம். ஆ எங்கள் அம்மா நான் பிறந்தோடனே குளுக்கோஸ் ஆகிட்டேன்.
காரணம் இப்படியே மாட்டா தண்டு முன்னுக்கார பையன் இந்த யானை பண்ண போக மாட்டான்.
ஆ
ஏ பையா,
ஆ
ஆ மகாராஜா எத்தனை
நாங்க எத்தனை பேரு?
நீங்கள் எத்தனை பேர்?
பேரு?
சும்மா ஒன்னா ரெண்டா,
ஆ
ஆ அதுக்கு கம்மி.
இல்ல அஞ்சா பத்தா, இல்ல இருபதா முப்பதா, ஏ எழுபதா எண்பதா?
ஆமாங்க.
ஏய்,
ஏய் இறா சுத்த முன்னியா போடா சுத்த முன்னே.
யாரு
யாரே பியா மகாராஜனா பியாவா?
அவனே உங்களே போய் சொல்லுவனா எனக்கு என்ன சொல்லிங்க அண்ணா? அப்படி சொன்னாலும் ஒரு ஒரு வாட்டி தான் சொன்னீங்கம்மா.
இதெல்லாம் வேணும்னு இதெல்லாம் வேணும்னே பண்றது பையன்.
ஆமா சரி, அப்படி இருந்தா போதிலும் நாங்க எத்தனை பேரு?
ஆ ஆமாங்க. எத்தனை பேரு?
சரியாக சரியாக டே பையா, வெறும் ஒரே நூறு.
ஆ ஆ மகாராஜா என்ன நூறு பேரா?
நீங்க மூணு பேரு, நாங்க ஒரே நூறு.
ஆ ஏன்னா உங்க ஒப்பனுக்கு உங்க அம்மாளுக்கு அதே வேலையில இருந்துட்டாங்களா?
டே பையா, அப்படி இல்லடா, நாங்க பிறந்தது
ஆ ஆ ஆ உங்க அம்மா ஆக்குறது அவங்க அப்பனுக்கு ஓ உக்காந்து சாப்பிட்றது.
டேய் இல்லடா, டேய் எங்களை பார்க்கிற வேலை, எங்க அப்பனுக்கு எங்க அம்மாவுக்கு சாப்பாடு பண்ணி போடுற வேலை, இந்த பசங்கெல்லாம் விளையாடிட்டு எங்க அப்பா பார்க்கிற வேலை.
ஆமா ஆமா. ஆ ஆமா ஆமாங்க.
ஆமா, இப்படி இருந்த போதிலும் நாங்க சரியாக எத்தனை பேரு?
ஆ ஆமா நூறு பேர் நூறு பேர்.
நூறு பேர்.
ஆமாங்க.
ஆம்பளைங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர், பொட்டப்புல ஒருத்தி திருச்சடை.
ஆமா. ஆ ஆமாங்க.
ஆமா சரியானங்க, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது பேர் இருந்தாலும் ஏ பையா, எங்க தங்கச்சிய நாங்க தொண்ணூத்தி ஒன்பது பேரும் மாத்தி மாத்தி வச்சுக்கோங்கடா.
ஆ இருந்தாலும் ஆ ஆ கேட்டுக்காங்கம்மா, நல்லா கேட்டுக்காங்க.
ஏன்டா
தங்கச்சியை வச்சிருந்தீங்களா?
ஏ பையா,
ஆ
எப்படி வச்சிருந்தாலும் கேட்டா அதே மாதிரி நாமளும் வச்சுக்கலாம்.
அது மகாராஜா
ஏ பையா, நீ வேற மாதிரி நினைக்கிற.
இல்ல மகாராஜா, தங்கச்சியை வச்சிருந்தேன்னு சொல்றீங்களா?
ஆமா.
நூறு பேருக்கு தாங்கினாலா
ஏய், நாங்க நூறு பேர் தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க தங்கச்சியை மாத்தி மாத்தி வச்சுக்கிட்டு சொன்ன எப்படி தெரியுமா? டேய், இந்த வீதியில விளையாடும் போது எங்க தங்கச்சி பாதம் மண்ணுல படக்கூடாது.
எப்படி? ஆமாங்க. ஓ கீழே படக்கூடாது.
ஆமா ஆமா, நானும் தூக்கி வச்சுக்குவேன்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆமா.
நெஞ்சு மேல வச்சு காலுக்கு ஒரு முத்தம், கைக்கு ஒரு முத்தம், நெஞ்சுக்கு ஒரு முத்தம்.
ஆ ஆமா. குஞ்சுக்கு ஒரு மொத்தம்
சின்ன பிள்ளை கூட அப்படி கொடுக்கணும்.
ஆகட்டுங்க.
எங்க தங்கச்சி நான் முத்தம் கொஞ்சம் கீழே விட்டா என் தம்பி யாரு?
ஆ ஆ ஆ புடுக்கு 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 ஆடா தூட்டுக்கடா.
என் தம்பிடா துடுக்கு, துடுக்கு துச்சோதனை. ஆமா, அவன் என்ன பண்ணுவான்?
ஆமாங்க.
அவன் கொஞ்சம் எடுத்து கொஞ்சுவான்.
என்னது? ஆமாங்க.
இதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பது பேரும் மாத்தி மாத்தி கீழே விடாத எங்க தங்கச்சி நாங்க வச்சுக்குவோங்க.
ஆ ஆகட்டுங்க.
அது மட்டுமா?
ஆ ஓய்.
டேய், நாங்க எந்த நாட்டை ஆண்டு வரோம்?
ஆ
நாங்க அனந்தமணி சொல்லிட்டுதான் நம்ம வாயிலே தான் பேசணும். ஒரு கூட தாளம் இல்லை, மத்தாளம் இல்லை. அப்படின்னா போதிலும் நாங்க தொண்ணூத்தி ஒன்பது பேரா இருந்தாலும் என் தங்கச்சி விட்டே திருச்சடை இருந்தா போதிலும் மந்திரியார் எங்களுடைய நாடு என்ன நாடு?
ஆ ஆமா. ஆமாங்க. இருந்தா போதிலும். ஆ சொல்லுங்க.
டெல்லி என்ற ஸ்தாபனம்.
ஆமாங்க.
அங்கம் அருணம் அவிந்த ஆத்திர இலாட யமுனம் கரிசம் கலிங்கம் கன்னட காம்போஜம் குருகு குருகு குமேசம் கேரளம் கேகையின் இடுத நிமிலம் புலிதம் போட மச்ச மரகதம் மலையாளம் பப்பரம் பல்லவம் பாண்டியம் விதர்ப்பம் என்று சொல்லப்பட்ட இந்த ஐம்பத்தாறு தேசருக்கும் தலைநகர் எது?
ஆ அம்மி அம்மி. ஆ டெல்லி.
டெல்லி.
ஆமா.
நான் தான்டா டெல்லி பாசா.
ஓ டெல்லி பாட்சா.
ஆமா ஆமா ஆமா.
நீந்தா நீந்தா ஓல் வியாபாரம் பண்றியா?
ஏய், பாசன்னா என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ இவரு மோ அது ஆ
இப்ப முதல் பிரதமர் யாரு? நம்ம இந்திய பிரதமர் யாரா? மோடி. அதே மாதிரி இந்த ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதி நான்.
ஆமா ஆமா.
இருந்த போதிலும் ஏ நான் ராஜ கம்பீரம் பையா.
அவர் மோடி, நீனு மூடி. ஆமா ஆமாங்க.
இருந்த போதிலும் என்னுடைய பெயரோ துரிய துரியோதனன்.
ஆ ஆ ஆமா.
இருந்தால் நாங்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அசனாபுரம் என்று சொல்லப்பட்ட ஐம்பத்தாறு தேசத்தை ஆண்டு வருகிறோம்.
ஆ ஆமாங்க.
இந்த போதிலும் எங்களுக்கு எல்லாம் ஒரு ஆசை தான், அதை எதுவும் பேசக்கலாம் இல்லை.
ஆமாங்க. ஆ என்னது? ஆ
ஏய், இப்ப நிருப நிருபம் இருக்குது எங்களுக்கு.
ஆமாங்க.
என்ன நிருபம்?
பாஞ்சால நாட்டிலேருந்து.
ஆமா, கௌலிபாபுரி பட்டணத்திலே எங்களுக்கு நிருபம் வந்திருக்கிறது.
ஆமாங்க. ஆமா ஆமா.
பாஞ்சாலமன் என்ன செய்திருக்கிறான் தெரியுமா?
என்னது?
இதோ என்னுடைய மகளாகிய பாஞ்சாலியை சுயவரம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ ஆமாங்க.
என்னை வில்லை வளைத்து யார் நாணி ஏற்றி மச்சக்குரிய அறுக்கிறார்களோ அந்த கண்ணா, ஆமா வளையாத வில்லை வளைத்து அந்த கண்ணாடியில் எங்க கீழே சந்தன கிண்ணம், அந்த கிண்ணத்துல பார்த்து அந்த வில்லை மேலே எய்து அந்த மச்சக்குறி யார் அறுக்கிறார்களோ அவருக்கு எனக்கு மகள் என்று நிருபந்திருக்கிறது.
ஆ வளையாத வில்லை கழுத்து. ஆமாங்க. ஆ ஆமாம். ஆ ஆ ஆமாங்க. ஆ நிருபம் வந்துடுங்க. ஆமாங்க.
எங்க போனோம் தாலியா?
ஆ பாஞ்சால நாட்டு. ஆ
நான் ஒண்டி எப்படா போறது? எனக்கு அம்மன் என்று சொல்லப்பட்ட ஜெகனி மாமங்கிறா.
ஏன் பயமாக்குதுன்றியா? ஒரு இல்லை அப்படி தாய் மாமனை கூப்பிட்றத விட நாலு கேள்விகளை கூட்டும் பாரு.
டேய் எங்க தாய் மாமன்டா பையா, அவங்க தொடத்துல வச்சு போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதனால என்னுடைய மாமன் அம்மன் என்று சொல்லப்பட்ட ஜெகனி மாமன் என்ன அழைச்சின்னு போனா சீக்கிரம் ஓட ஒரு அழைச்சின்னு வரியா?
ஆ ஆ ஆகட்டுங்க. மருமகனாரும் ஐயா என் தேவா மரகதமேனியனே, பாராளந்தவனே பாண்டவர் தூதனே, பாராளந்தவனே பாண்டவர் தூதனே, பச்சமே மேனி இல்லையா என் தேவா, பச்சமே மேனி இல்லையா, மருமகனாரும் ஐயா என் தேவா மரகதமேனியனே.
அருமதே ஐயா
ரெண்டு பேர்.
அடியே தடிப்பயலே,
நானும் தடியாக்கிறேன்னா நீ தடியாக்கிற.
தடிப்பயில தகுடி பயிலடாப்பா.
ஆ ஆ ஆ அது தடி, நான் தகுடி.
அது நீ தகுடி தானே குட்டியா?
உண்மையாலுமே தான். இப்படியெல்லாம் வந்து நிற்கிறீங்களே, யாரு?
இப்படிதான் வந்து சபை நாடி வரும்பொழுது யார் எவன்று விளக்கம்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க சொல்லுங்க.
சரிங்க சரிங்க சரிங்கதா கிரிங்க கிரிங்க கிரிங்கதா
சரி சரி சரிடா, கிரிங்க கிரிங்க கிரிங்கிறா.
சரிங்க சரிங்க சரிங்கதா கிரிங்க கிரிங்க கிரிங்கதா
சரி சரி சரிடா, கிரிங்க கிரிங்க கிரிங்கிறா.
ராரிதா ராரிதா ரீரிதா பொல்லாத சகினி வந்தேனே,
ஜெகனி வந்தேனே பண்ணாத ஜெகனி வந்தேனே,
சகினி வந்தேனே, பொல்லாத சகினி வந்தேனே.
ஏ ஜெகனி வந்தேனே பண்ணாத ஜெகனி வந்தேனே. பள்ளிக்கு பள்ளி குடிக்கு
ஆனா நீ வாரம் மாமா, நான் மேலே கிள விழுந்துட்டேன் குளுக்கோஸ் கொஞ்சம் எட்டவே நின்னுக்கா.
நானாடா ஜகினி.
என்ன ஜெகனியா கேள்றாப்பியா?
ஓ ஜெகினி, ஜெகினி மாமன்.
ஆமா ஆமா,
யாருக்கு மாமன்?
ஏய்,
துரியோதனா. ஓ
அவங்க எல்லாருக்குமே மாமன்டா.
உங்க அம்மாளுக்கு மாமா.
எங்க அம்மாளுக்கு, எங்க அக்காளுக்கு, எங்க பாட்டிக்கு, இந்த உக்காந்துங்கிற அம்மாளுக்கு, இவளுக்குமே வா.
ஆமா. உங்க அக்காளுக்கு மாமன்டா. உங்க பாட்டிக்கு மாமன்டா. மாமனாண்டா. ஆமாடா.
அவங்க வீட்டுக்காரன் கண்டா எல்லாத்துல அடிப்பானே தெரியாது.
ஏ கழுதை, அவங்க அம்மால கேட்டாக்கல பாரு மாமா அங்க போறாருன்னு சொல்லுவாங்க.
ஆ போறாரு.
இவர் ஜகுனி மாமா.
ஆமா ஆமா, சொந்த மாமா யாருக்கு?
ஜகுனி மாமன் இருந்தாலும் யாருக்கு சொந்த மாமன்னு கேள்றா.
மன்ன மதி குளத்து மாமன். மாமன் நல்ல மாமன்.
இந்த கம்மால சுல்லானி கணக்கன் கைகளை தானே, இந்த கம்மால சுல்லானி கணக்கன் கைகளை தானே, இந்த வம்புகள் செய்தானே வணக்கத்தை பேமானி.
மாமன் நல்ல மாமன்.
இந்த மனிதன்
யாருக்கு?
துரை துரியோதன மன்னனுக்கு.
துரை துரியோதன மகாராஜருக்கு சொந்த தாய் மாமன்.
ஆமா, சொந்தம் சொந்த தாய் மாமன்டா.
ஆகட்டும் ஆகட்டுங்க.
ஆமா, ஏதோ
ஏதோ காரணமாக ஏதோ
என்ன காரணமா வந்தா போய் பார்த்தா
காரணமாக.
காரணமாக மகாராஜா வரபடி உத்தரவு.
ஆமா,
கூட்டு போய் விடுறா பட்டியா.
போய் பார்த்தால வாங்க.
வந்த வேலையை கேட்டாலுமே
ஏன் வந்துட்டாரு?
ஆ துராஜா ஓ வாத்தியாரா.
யாருக்கிட்டையும் சொல்றது?
சரி இருக்கட்டும்.
ஆ
ஆமா, எங்க எங்க ஒண்ணு அனுப்புன மாமங்கிட்ட?
உன் மாமங்கிட்ட. ஆ போனோம்.
நீ எங்க மாமங்கிட்ட போனாயா? என்ன சொன்னாரு?
மாமன் வந்துட்டாரு.
டேய், என்ன பையா மாமன் வந்து போயிட்டாரோ? ஏ பையா பேசுறதுக்கு நேரம் இல்ல, மாமன் வந்துட்டாரு தானே?
ஆ வந்துட்டாரு.
சரி சரி, நாங்க கவுலுமாபுரி பட்டினம் போனோம்.
ஆ ஆமாங்க.
இருந்தாலும் பெரிய மாமன் என் குலகுரு குலகுருவு.
ஆ ஓ ஆ உங்க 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 வீட்டுக்கு.
ஆமா, எங்க வீட்டுக்கு குல தெய்வம், நம்ம எதிர்கொண்டு அழைக்கிறோம். ஏ வீட்டுக்கிட்ட பையா.
வீட்டுக்கு வீட்டுக்கு
ஆமா, நட நட நட
ஆ வாடா வாடா வாடா.
மருமகனே துரியோதனா.
ஐயா பாசமுள்ள
வாஜமுல்லே
எனக்கு மாமா
போடே இளநே மாமா.
தேசம் மாமா நான் பணிந்தேன்.
வாஜமுல்லே மாமா இளநே மாமா.
மாமா போட்டி செய்ய எங்காலவாய் மாமா உண்டவாய் வாங்குடனே மாமா நான் போட்டி செய்வேன்.
ஓய் ஓய் மாமா, உன்னுடைய திவ்ய பொற்பாத கமல கால்களுக்கு உன்னுடைய அக்கா பிள்ளையாகிய உன் மருமகன் துரியோதன அடியே கொடி வணக்கம் மாமா, வணக்கம் வணக்கம்.
மருமகனே துரியோதனா. ஆ ஆமா. ஆ ஆ அப்படியே ஆகட்டும்.
ஆ அழைச்சிட்டோம். ஆ மாமா, உன்னை எதற்காக வரவழைத்தது தெரியுமா?
இருந்தாலும் என்னை அழைத்த காரணம் என்ன? ஆ ஆ
இந்த பாஞ்சாலா நாட்டிலிருந்து நிருபம் வந்திருக்கிறது.
ஆமா.
பாஞ்சாலிக்கும் சுயவர வேள்வி எடுக்கிறாங்களாம்.
ஆமா. ஆ
அதனால இப்ப எங்க போனோம்? பாஞ்சால கௌரிமாபுரி பட்டணம் போனோம்.
ஆமா.
இருந்தாலும் நம்ம அண்ணனை கூட கூட்டிட்டு போயிடலாமா?
ஆ ஆமா, ஒன்னா போயிடலாம் நம்ம.
நம்ம எல்லாம் ஒத்தா வர ஒன்னே போயிடலாம். சரி கூட்டிட்டு அண்ணனும் கூட்டினா.